தாய்மொழியாக கொண்டது நாற்பது கோடி தான். அடுத்தது இந்தி வருகின்றது நாற்பது கோடி. அடுத்தது அரபிக் வருகின்றது முப்பத்தி ரெண்டு கோடி. அடுத்தது பிரெஞ்சு வருகின்றது நாற்பது கோடி, முப்பது கோடி. அதனால் மொழி தெரிந்தவர்கள் வேறு, தாய்மொழியாக கொண்டவர்கள் வேறு. ஆங்கிலத்தை தாய்மொழியாக கொண்டவர்கள் நாற்பது கோடி பேர், ஐம்பது கோடி பேர் தான். சீனத்தை தாய்மொழியாக கொண்டவர்கள் தான் நூற்றி பத்து கோடி பேர். அதனால் இன்று ஆங்கிலம் பொதுமொழியாக இருக்கின்றது, தாய்மொழி அல்ல, பொதுமொழி. ஏனென்றால் நாம் தாய்மொழிக்கு, நம் தமிழ் தாய்மொழிக்கு ஐயாயிரம் ஆண்டு ஆறாயிரம் ஆண்டு என்று சொல்லுவோம். ஆங்கிலத்துடைய வரலாறு என்ன? எட்நூறு ஆண்டுகள் எழுநூறு ஆண்டுகள் தான், ஆயிரத்தை தாண்டவில்லை. நமக்கு ஒரு பொதுமொழி தேவை, அதனால் நாம் ஆங்கிலத்தை பயன்படுத்துகின்றோம். எதற்காக அதெல்லாம் சொல்லுகிறேன் என்றால், நாம் தமிழ் என்ற கர்வம் கொள்ள வேண்டும், பெருமை கொள்ள வேண்டும், அது முக்கியம். ஏனென்றால் இன்றைய தமிழ் தலைமுறைக்கு தமிழில் பேசுவது அவமானமாக கருதுகிறார்கள். தமிழில் பேசுவது ஒரு அடையாளம், அவமானம் அல்ல, நமது அடையாளம். தமிழில் பேசுவது நம்ம அடையாளமாக கொள்ள வேண்டும். தமிழ் நமது தாய்மொழி என்கின்றோம், ஆனால் தமிழ் மொழிக்கெல்லாம் தாய், அதுவே தாய்மொழி நம் தமிழ் என்று கூறிக்கொண்டு தமிழர் என்பது நமது அடையாளம் அல்ல, நமது இனம். ஐயா அவர்களை பேச்சை கேட்க ஆர்வலாக இருக்கிறேன். இங்கே பள்ளி மாணவர்கள் அனைவருக்கும் வந்தவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.